Welcome back to TET TNPSC and 10 jobs. Hi friends, தற்போதைக்கு 814 கணினி ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களை நிரப்ப சில தகவல்கள் வந்திருக்குது. ஸோ அதை பற்றி நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் ஐக்கனையும் தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனே வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் கடந்த 1998ஆம் ஆண்டு அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் வந்து கிட்டத்தட்ட கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு அதனை தொடர்ந்து 2500 கணினி ஆசிரியர்களை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் பணி அமர்த்தப்பட்டாங்க. கணினி ஆசிரியர்களுக்கான பணிகள் அமர்த்தப்பட்டது. அதே நேரத்தில் தற்போதைக்கு இப்போ 814 காலியிடங்களை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. கணினி ஆசிரியர்களுக்கான காலியிடங்களை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைக்கு இந்த காலியிடங்களை விரைந்து நிரப்ப கோரிக்கையும் வந்துள்ளது. இதனை நிரப்ப முடிவு செய்த கல்வித்துறை அமைச்சர் இதுக்கான கல்வித் தகுதி MSc computer science மற்றும் அதோட BEd முடித்தவங்களும் வந்து இதுக்கான கல்வித் தகுதி எனவும் அறிவிப்புகள் வெளியானது. ஸோ இதன் அடிப்படையில் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வுகள் நடத்தி தகுதி வாய்ந்தவர்களை தேர்வு செய்து நியமிக்க பள்ளிக்கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. ஆனால் இந்த தேர்வுக்கான இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகள் வரல. ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுகள் அறிவிப்பு மட்டுமே அதிகமாக உள்ளது தவிர தகுதி தேர்வுகள் ஒன்றுமே வரவில்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அறிவிப்புகள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. கண்டிப்பாக அந்த அறிவிப்புக்கான தேர்வுகள் வைத்து தேர வேண்டும். ஸோ படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு ஒரு முழு முயற்சியோடு தொடர்ந்து ஈடுபடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தாலோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்காச்சும் யூஸ் ஆகட்டும், ஒரு இன்ஃபார்ம் தெரியட்டும். நன்றி, வணக்கம்.